சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் யாரும் எதிர்பாராத வகையில் இரண்டு எம்பிக்கள் அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏக்களே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த முடிவு. தேமுதிகவிற்கு ஒரு எம்பி பதவி கொடுக்கப்படும் என்று பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்தர் பல்டி அடித்துள்ளார். குறிப்பாக இரண்டு எம்பிக்களில் நிச்சயமாக அதிமுகவிலிருந்து ஒருவர் செல்வார். அதுவும் ஜெயக்குமாராக இருக்கக்கூடும். ஏனென்றால் ராயபுரம் தொகுதியில் மீண்டும் ஜெயக்குமார் போட்டியிட மாட்டார். பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் நிச்சயம் நான் போட்டியிட மாட்டேன் என்று கடந்த முறையே கூறியிருந்தார். சிறுபான்மையினர்கள் கடுமையான கோபத்தில் பாஜக அதிமுக கூட்டணி வைத்ததில் இருக்கிறார்கள். இதனால் ஜெயக்குமார் அவர்கள் தனக்கு எம்பி பதவி வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பல முறை கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது ஜெயக்குமார் அவர்களுக்கும் கொடுக்கப்படவில்லை, அதே சமயம் தேமுதிகவிற்கும் கொடுக்கப்படவில்லை. இதனால் அதிமுகவின் கூட்டணியிலிருந்து தேமுதிக விலகுவதற்கான அனைத்து சூழல்களும் இருக்கிறது. நேற்று மதுரையில் நடந்த பொதுக்குழு விழாவில் மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அவர்களது ஒட்டுமொத்த ஆதரவுகளையும் தெரிவிக்கும் விதமாக தேமுதிகவிற்கு கொடுத்தார்கள். இதனால் தேமுதிகவும் நன்றி தெரிவித்தது. மேலும் அதிமுகவின் கூட்டணி தேமுதிக ஒட்டுமொத்தமாக விலகுவதாகவும் தற்பொழுது இன்னும் ஒரு சில நாட்களில் தகவல்கள் வெளியாகும் என்ற தகவலை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்து ஜெயக்குமார் அவர்கள் பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்ட இந்த எம்பி சீட் கிடைக்காத காரணத்தினால் நிச்சயமாக கடும் கோபத்தில் இருக்கிறார். எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாமல் இருப்பதன் காரணமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் ராயபுரம் தொகுதி நிச்சயம் ஜெயக்குமாருக்கு ஒதுக்கப்படும். ஆனால் நிச்சயமாக அதில் வெற்றி அடைவாரா என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு சந்தேகமாகவே இருக்கிறது. ராயபுரம் தொகுதியில் சிறுபான்மையினர்கள் பாஜக அதிமுக கூட்டணி வைத்தால் நிச்சயமாக நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்று கடந்த முறையே தெரிவித்தார்கள். இதனால் விரக்தியடைந்த ஜெயக்குமார் அவர்கள் கட்சியிலிருந்து விலகுவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சமூக வலைதளங்களில் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் என்றைக்குமே நான் அதிமுகவின் தொண்டன் தான். குறிப்பாக எடப்பாடி இவ்வாறு செய்வார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. எனக்கு மிகப்பெரிய வருத்தம் என்பதை அவர் மனப்பூர்வமாக தெரிவித்து விட்டார். எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடு சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.